ஹாய், வணக்கம். நான் இன்னைக்கு சம்மங்கி இடிக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மல்லி, வத்தல், தேங்காய், கருவேப்பிலை, பூண்டு, புளி, கொஞ்சம் உப்பு இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மல்லியை வறுக்க போகிறேன். மல்லி வத்தலையும் வறுக்கணும். அதை கறியை விடக்கூடாது, லைட்டாக நல்லா வறுத்துக்கிடணும். லேசாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் காரத்துக்கு ஏற்ற இது போட்டுடுங்க. நல்லா வறுத்து எடுத்த உடனே இது பழைய சாதம், கஞ்சி, இதோட கஞ்சி நல்லாயிருக்கும். தயிர் ஊற்றி சாப்பிட வச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் தேங்காய் தட்டுதேன். தேங்காய் தட்டி தேங்காய், கருவேப்பிலை, புளி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு இவ்வளோ போட்டு ஒன்றடியாக வதக்குங்க. வதக்கி இது லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதத்துக்கு இது நல்லாயிருக்கும். இட்லி தோசைனாலும் வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கிடலாம். முதல்ல மல்லி வத்தலையும் போட்டு நல்லா திரிச்சுக்கிடணும். அதை தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. திரிச்சதுக்கு பிறகு அதை ஒரு ரெண்டு அடி அடித்த பிறகு தேங்காய் இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, மல்லி, இது இந்த தேங்காய், கருவேப்பிலை, புளி, பூண்டு வச்சுருக்கத அடுத்தது அதுக்கு மேலே மிக்சியில் எல்லாம் சேர்த்து ஒரு அடி அடிச்சுக்கிடணும். உப்பு போட்டுக்கிடுங்க. உப்பு போட்டால் இது சாப்பிடறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மல்லி எண்ணெய் இதே போல் திரிச்சாச்சு. இதை பழைய சாதத்துக்கு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஏன்னா தடுமம் பிடிச்சிருக்கு. தடுமம் பிடிச்சி பேச இல்லை. எங்கள் ஊரில் நல்ல மழை, அதனால் நல்லா தடுமம் பிடிச்சி சளியாக இருக்குது. அது சவுண்டு கொஞ்சம் கரகரன்னு இருக்குது. அதனால் இதை எப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.